சிவசிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதை கடலை போற்றி, காவாய் கனக திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. ஐயா
உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன வருவுத்திறன் மழலை முழவதிரும் அண்ணாமலை துளுவார் வினை வலுவா வண்ணம் அருமே.
திருச்சிற்றம்பலம்.
ஈசனே சிவகாமி நேசனே ஆ என்னை என்ற இது முடிச்சேன்னு டிராஃப்ட் முடிச்ச ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜர் திருவடியை வணங்கி உலக மக்களின் நலமும் வளமும் வேண்டி வக்கிரங்கள் குறைந்து அதர்மம் நீங்கி தர்மம் உயர்வதற்கு ஒரே காரணத்துக்காக திருச்சி மத்திய காசி கஷேத்திரம் நிறுவனரும் சிவ சிவகாம அடியனும் சிவதாச சேவகனும் சகலாகம பண்டிதரும் ஜோதிடத்துறை பேராசிரியருமான சிவத்திரு நமச்சிவாய சுவாமி இன் பக்தகொடியினுடைய பாதம் பணிந்து வணங்குகின்றேன்.
ஐயா ஒரு சங்குநாதம் பண்ணிடுறேன். ஆ முடியுது.
எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுகின்றேன். லோகக சமஸ்தக ஜிகனோ பவந்து. இந்த அண்ணாமலையை சுற்றி வருபவர்களுக்கு எல்லா தீங்கும் நீங்கி நல்வினை நிலைத்து நீண்ட ஆயுளும் நிறைசெல்வம் பெற்று வாழ என் அண்ணாமலை வேண்டுகிறேன். சிவாய நமக.
சிவாய நம சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ பண்ணிட்டு பையன் சங்குநாதம்.
பாயிண்ட் கரெக்டா?
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவா சிவ சிவா. திருச்சிற்றம்பலம். ஐயா, உலக மக்களுடைய நன்மைக்காக நீங்கள் இப்போ அங்க பிரதர்ஷனம் பண்ணிட்டு வரீங்க.
ஆ
அதாவது ராஜகோபுரத்துக்கிட்ட தொடங்கி இப்போ தொடர்ந்து இப்படியே பண்ணிகிட்டே வரீங்க.
ஆமாங்க, இது மூன்று நான்காவது நாள் எங்க.
எவ்வளோ காலமாக இதை பண்ணுறீங்க ஐயா? நான்காவது நாளாக தொடர்ந்து இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், சிவராத்திரியை முன்னிட்டு எல்லா மக்களுடைய நாலாவது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஆ
பிரதோஷத்துலேருந்து பண்ணிகிட்ருக்குறேன்.
சரிங்க ஐயா. இதை முடிச்சுட்டு அடுத்த பயணம் உங்களுடைய பயணங்க?
அடியனுடைய பயணம் உலக மக்கள், நீங்கள் கேட்ட கேள்விக்கு உலக மக்கள் நலனும் வளத்துக்காக நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூத தலங்களில் கடந்த பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தைப்பூசம் அன்னைக்கு என் அப்பன் நடராஜன்ட்ட நான்கு வீதிகளிலும் பிரதர்சனம் செய்து முடித்து கொண்டிருக்கின்றேன். அவருக்கு சமர்ப்பணம் செய்திருக்கின்றேன். அடுத்து இரண்டாம் கட்டமாக அக்னி தலமாகிய திருவண்ணாமலையில் சமர்ப்பணம் செய்கின்றேன். அடுத்து நிலத்துக்கு உரிய மூன்றாவது கட்டமாக காஞ்சிபுரத்திற்கு சமர்ப்பணம் செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். அடுத்த நான்காவது கட்டமாக திரு திரு காளகஸ்தி அப்பனை, அவருடைய காளகஸ்தி அப்பனை வந்து சமர்ப்பணம் செய்ய காத்து கொண்டிருக்கின்றையா. இந்த நான்கும் முடித்த பின்பு உலக மக்களுடைய நலன் முழுவதும் கருதி கலியுகம் நான் குறைக்க முடியாது, நம்ம நீக்க முடியும்.
ம்
நம்ம முழுவதும் நம்மளால நம்ம சக்தி இல்லை, அது அண்ணாமலையார் சக்தியை முன்னிட்டு என் அன்னை அகிலாண்டேஸ்வரனுடைய திருவடியை வணங்கி அங்கே என்னால் எல்லா மக்களும் சேர்ந்து நீர் என்ற பஞ்சபூதத்தலம், நீரின்றி அமையாது உலகு, நீரடிச்சு நீர் விலகாது, அந்த வகையிலே அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே திருவானைக்காவில் உள்ள அகிலாண்ட ஈஸ்வரி சமேதரர் இருக்கக்கூடிய எம்பெருமான் ஜலகண்டேஸ்வரருடைய திரு ஆலயத்தில் ஒரு ஒரு பூஜைக்கு நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கிறோம் ஐயா.
உலகு
அதோடு நிறைவு பெற்றிருக்கிறோம் ஐயா.
சரி,
சண்டி ஹோமம் பண்ண நிறைவேற்றிருக்கிறோம். அந்த ஹோமத்துக்கு பேர் சண்டி ஹோமம்.
நல்லது. சந்திவோம்.
இந்த உலக மக்களும் எல்லா குறைகள் நீங்குவதற்கு சண்டி ஹோமத்திற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பக்த கோடிகள் எல்லோரும் இன்னும் தேதி குறிப்பிடலை. அந்த ஏன்னா அதெல்லாம் முடித்த பிறகு நாங்கள் தேதி குறிப்பிடணும்.
நல்லது.
அப்புறம்தான் எல்லாரும் வரணும். வந்து கலந்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை எல்லோருக்கும் வாங்கி வழங்க அவன் திருப்பாதம் வணங்குகின்றேன். என் அன்னை அகிலாண்டேஸ்வரி ஈசனை சிவகாமி நேசனை என ஈன்ற தில்லைவாழ் நடராஜன்.
ஐயா, உங்களுடைய வயது என்னங்க ஐயா?
வயது எழுபத்தி ரெண்டுங்கய்யா.
எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டு வயதிலும் தொடர்ந்து சிவப்பணியை செஞ்சுக்கிட்டே வரீங்க.
ஆமாங்கய்யா. என் என்னுடைய என் உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய என் நடராஜ மூர்த்தியை அவனுடைய பதிகத்தை பாடி விரைவு நிறைவேறுகின்றேன்.
நல்லது
உத்தரவு வாங்கிக்கிறீங்க.
ஐயா. விடையில்லை, அதாவது தொடர்ந்து சிவதொண்டு செய்யணும்னு சிவபெருமானுடைய கட்டளை.
ஆ ஆ ஆ
அதனால் நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடர்ந்து இருக்கணும்னு அப்பன் சொல்கிறான். இது தொடர்ந்து உலக மக்களுடைய நன்மைக்காக அப்பன் உங்கள் மூலமாக இந்த காரியத்தை செய்துட்டு இருக்கிறான். உங்களை சந்தித்ததன் காரணமாக அப்பனை பார்க்க வந்த நாங்கள் அப்பனின் அருளாசியை உங்கள் மூலமாக பெறுவதன் மூலமாக நாங்களும் அந்த இறைபாக்கியத்தை அடைகிறோம் என்று உங்களை வணங்கி வாழ்த்தி உங்களுடைய இந்த பயணம் மென்மேலும் தொடர்ந்து நடந்து சர்வ உலக மக்கள் அனைவரும் சகல சேமமும் சௌபாகியமும் பெற்று வாழ அந்த அருணாச்சலன் நிச்சயமாக எல்லோருக்கும் துணை இருப்பான்.
சிறக்க நிச்சயமா எல்லாருக்கும் அருள்
உங்களை சந்தித்த இந்த நாள் இனிய நாள். உங்களோடு இந்த நேரம் இறைவன் பயணிக்க எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு தந்ததை தந்தமைக்கு இறைவனுக்கும் அதற்கு அனுமதி அளித்த உங்களுக்கும் எங்கள் சிவமயம் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவா சிவ சிவா.
ஓம் நமஸ்தே ஹஸ்த பகவான் விஸ்வேஸ்வராய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்கினி காலாய காலாகினி ருத்ராய நீலகண்டாய மிருதுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தேவ. ஓம் நம பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமை நாசனாய திரிலோக்கிநாதே ஸ்ரீ மகா விஷ்ணுவே நமக. அப்படியே இருங்க.
ரெண்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றுங்க ஐயா. ஓ நம சிவாயா, ஓ நம சிவாயா, ஓ நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓ நம சிவாயா, ரோகரா,
நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
இந்த அந்த கூட்டம் வரும்போது வரையும் லேசா எடுங்க.
ஓ நம சிவாய, ஓ நம சிவாயா, ஓ நம சிவாயா.
அண்ணாமலையானுக்கு அரோகரா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அண்ணாமலையானுக்கு அரோகரா.
நீங்கள் பண்ணுங்க ஐயா, நீங்கள் வாங்க வாங்க, அப்படியே வாங்க. ஆ, ஓ நம சிவாயா, ஓ நம சிவாயா, அரோகரா,
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. குருநாதா சொல்லுங்க கொஞ்சம். அண்ணாமலையாருக்கு அரோகரா,
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா,
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அரோகரா.
அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோ அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.